Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சியக்கா தூள் வந்து அரைக்க போகிறோம். அந்த சியக்கா தூள் எப்படி அரைக்கிறது, அதுக்கு என்னென்ன பொருள் வந்து சேர்க்கலாம் அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி அந்த தூளை வந்து சியக்கா தூளை யூஸ் பண்ணலான்றதையும் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அரை கிலோ வந்து சியக்காய் எடுத்திருக்கேன். நல்லா காய வச்சுக்கணும், நல்லா கலகலன்னு சவுண்டு வரணும், அந்த அளவுக்கு நல்லா காய வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ அரை கிலோ ஷியாக்காவுக்கு நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 150 பூந்திக்கொட்டை எடுத்துக்கிட்டேன். பூந்திக்கொட்டை வந்து 2 நாளைக்கு வந்து நல்லா காய வைக்கணுங்க. நல்லா உடச்சி இந்த மாதிரி நல்லா காய வச்சுக்கணும். இது அடுத்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு கைப்பிடி வந்து வேப்பிலை எடுத்துக்கிட்டேன், ஒரு கைப்பிடி மருதாணியை வந்து எடுத்துக்கிட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ வந்து ஒரு 25 பூ வந்து நான் எடுத்துக்கிட்டேன். நம்ம வந்து இது நல்லா அப்படியே இதையும் நல்லா காய வச்சிடலாம். அடுத்து வந்து பூலாங்கிழங்கு வந்து 50 கிராம் வந்து எடுத்திருக்கேங்க. அரை கிலோவுக்கு வந்து மெஷர்மெண்ட் சொல்லிக்கிட்டு இருக்கேன். 50 பூலாங்கிழங்கு வந்து எடுத்திருக்கேன். மகிழம்பூ வந்து ஒரு கைப்பிடி வந்து எடுத்திருக்கேங்க. நல்ல ஒரு நறுமணம் இருக்கும் இந்த மகிழம்பூவில். அடுத்து வந்து பச்சை பயிர் வந்து 50 தான் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து 200 கிராம் வந்து வசம்பு எடுத்திருக்கேங்க. இப்போ பார்த்திங்கன்னா பச்சை பயிரும் நல்லா வந்து சரக்க காய வச்சிடணும். அடுத்து நெல்லிக்காய் வந்து நான் வந்து வத்தல் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்கள் வீட்டில் இருந்தால் கூட நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. 50 நெல்லிக்காய் வந்து எடுத்துக்கிட்டேன், 50 கிராமு. ஒரு கைப்பிடி அளவு செம்பருத்தி இலை வந்து எடுத்துக்கிட்டேங்க. இதையும் நல்லா வந்து வெயிலில் காய வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் கூட உலர்த்திக்கலாம். உங்களுக்கு காய வைக்க இடம் இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட வீட்டிலே வச்சு காய வச்சுக்கலாங்க. அடுத்து வந்து 50 வெந்தயம் வந்து எடுத்திருக்கேன். நல்லா நல்லா நைஸாக இருக்கும், நல்லா நுர கொடுக்கும், நல்லா வழவழப்பு தன்மை இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 30 கிராம் வந்து வெட்டி வேர் வந்து எடுத்திருக்கேன். நல்ல ஒரு வாசனை இருக்கும், சூப்பரான நல்ல மணமாகவும் இருக்குங்க. அரைக்கும் போது இந்த வெட்டி வேர் வாசம் அவ்வளோ வாசம் அடிக்குங்க. வீடு முழுக்க பார்த்தீங்கன்னா ஷேக்கா வந்து அரைச்சிட்டு வந்து நம்ம வச்சோம் அப்படின்னாக்கா நமக்கு பயங்கரமாக நெடி ஏறும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு நறுமணம் இருக்குங்க வீடு ஃபுல்லாகவே. நீங்கள் வந்து இந்த மாதிரி நல்லாவே இப்போ காட்டின எல்லா பொருளுமே நல்லா எடுத்துகிட்டு வந்து மெத்தையில் வந்து நல்லா 2 நாளைக்கு காய வச்சுருங்க. இந்த மாதிரி காய வச்சு நம்ம எடுத்துகிட்டு போனோம்னா நமக்கு வந்து நல்லாவே நல்லா நைஸாக பவுடராக வரும். நம்ம நல்லா சரியாக காய வைக்கல அப்படின்னா தான் நமக்கு வந்து பவுட்ரு வந்து நைஸாக வராது, கொர கொரன்னு இருக்கும். இப்போ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வெயிலில் தான் நான் காய வச்சுருக்கோம். உங்களுக்கு இடம் அப்படி இல்லை அப்படின்னும் போது நீங்கள் வந்துட்டு நல்லா வெயில் பார்த்து காய வச்சு நல்லா எடுத்துக்கோங்க. நம்ம அந்த தழவைகள்லாம் வீட்டுக்குள்ளேயே கூட வச்சு காய வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் காற்றுல காய வச்சு பறக்க விட்டுறாதீங்க. அதனால நீங்கள் வீட்டுக்குள்ளே கூட வச்சு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. அந்த பூந்தி கொட்டை பார்த்திங்கன்னா நல்லாவே காய வைக்கணும். பூந்தி கொட்டை வந்து நல்லா காய்ஞ்சா மட்டும்தான் அது வந்து நல்லா அரைஞ்சி பவுடராக வரும். இல்லைன்னா ஒரு மாதிரி கொர கொரன்னு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பூந்தி கொட்டையின் ஏன் நான் வந்து சில பேர் 50 சேர்ப்பாங்க, நான் வந்து 150 வந்து சேர்த்துருக்குங்க. அது வந்து நுரை வரலன்னு சொல்கிறாங்க சில பேர். அதனால் வந்து நான் நுரை வரணுன்றதுக்காக நான் வந்துட்டு 150 பூந்திக்கொட்டை வந்து சேர்த்துருக்கேங்க. நீங்களும் அதே மாதிரி சேர்த்துக்கோங்க, ஆனால் நுரை நல்லா வரும். இப்போ ஃபுல்லாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து நான் வந்து ஒரு பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறேங்க. இப்போ எனக்கு லைட்டாக நான் அப்படி காய வச்சு எனக்கு லைட்டாக வந்து கொஞ்சமாக குறை குறைன்னு இருக்குது. நான் வந்து கொஞ்சம் சலிச்சு தான் நான் யூஸ் பண்ணி பாக்ஸில் போட்டு நான் வச்சுக்கிட்டேன். நீங்கள் நல்லாவே காய வச்சு சரக்க நீங்களே போயிட்டு அரைங்க. அரைக்கும் போது நாம் வந்து மிஷினில் வந்து ஏதாவது நீங்கள் காரங்கரம் அரைச்சி அந்த மிஷினில் வந்து அரைச்சிட போகிறாங்க, நல்லா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம வந்து அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது பச்சரிசி இந்த மாதிரி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம சியக்கா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேங்க. அடுத்து வந்து இது எப்படி யூஸ் பண்ணலான்றதை பார்க்கலாம். நான் நைட்டு கஞ்சி தண்ணி இருக்கு இல்லையா, சாதம் வடித்த தண்ணி தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் ஹேர் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து சியக்கா வந்து எடுத்துக்கோங்க. நான் 3 ஸ்பூன் வந்து சியக்கா வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ எடுத்துக்கிட்டு நாம் வந்து நைட்டு வடித்த கஞ்சி தண்ணியில் வந்து நாம் என்ன பண்ண போகிறோம், நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 1/4 மணி நேரம் நான் வந்து இந்த தண்ணியிலே வந்து ஊற வைக்க போகிறேங்க. அந்த மாதிரி ஊற வைக்கிறதுனால நமக்கு வந்து நல்லாவே ஊறி நமக்கு நைஸாக அரையில்னா கூட சரி, அது நல்லா ஊறி நல்லா நைஸாக ஒரு மாதிரி அது நல்லா ஊறி அதுக்குள்ளே நிறைய அந்த இதெல்லாம் இறங்கிடும். இப்போ ஃபுல்லாகவே நம்ம வந்து கலக்கி எடுத்துகிட்டு பார்க்கலாம். நமக்கு வந்து கஞ்சி தண்ணியில் மட்டும் இல்லாமல் நம்ம வந்து தேங்காய் இருக்கு இல்லையா, தேங்காய் பாலில் கூட நம்ம அரைச்சி இந்த மாதிரி நம்ம தடவிக்கலாம். இப்போ நான் ஊற வச்சு நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். நான் வந்து வழக்கமாக வந்து யூஸ் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சியக்காய் வந்து நான் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ நான் வந்து 1/4 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். இந்த சியக்காய் வந்து இந்த தண்ணியில் இந்த துணியில் ஊற்றி நான் வந்து நல்லா பிழிஞ்சு எடுக்க போகிறேன். அந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கிட்டு நம்ம வந்து வாஷ் பண்ணும்போது நம்ம வாஷ் பண்ணோன்னா நமக்கு அந்த கையில் வந்து நர நரன்னு இருக்காது, நல்லா நைஸாக நம்ம ஷாம்பு போடுற அந்த மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணி இப்போ நல்லா பிழிஞ்சு இந்த துணியில் வந்து எடுத்துக்க போகிறேன். நீங்கள் இந்த மாதிரி கூட ஃபாலோ பண்ணுங்கள். சில பேர் வந்து சியக்கா வந்து ஏன் யூஸ் பண்ண மாட்டாங்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நர நரன்னு இருக்குது, அதில் நுரை வரல, அதனால் நான் வந்து யூஸ் பண்ணலைன்னு சொல்லிட்டு அதனால் அதிகமாக வந்து அவாய்ட் பண்ணுறாங்க. சில பேர் போட்டுட்ருக்காங்க, சில பேர் வந்து யூஸ் பண்ணுறாங்க, இடையில வந்து சியக்கா வந்து விட்டுறாங்க. அது ஏன்னா அதில் நிறைய நுரை வரல, ஷாம்பு போடுற அந்த அளவுக்கு அந்த சியக்காவில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. அதை வந்து நீங்கள் எப்படி நீங்கள் யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் வந்து ஊற வச்சு ஒரு 1/4 மணி நேரம் துணியில் வந்து இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா நமக்கு அந்த ஷாம்பு போடுற அந்த கண்டிஷனுக்கு வந்து வந்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நுரை வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் நல்லா எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் வந்து வெந்தயத்தை வந்து சேர்த்துக்குவாங்க, பூந்தி கொட்டை கொஞ்சம் சேர்த்துக்குவாங்க, நல்லாவே நுரை வந்து நல்லா கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவே எனக்கு வந்து அந்த லைட்டாக குறகுறப்பு இருக்குது. ஆனால் வந்து அரைக்கும் போது அவங்க சரியாக அரைக்கலை.
இந்த மாதிரி நீங்கள் வந்து தேங்காய் பால் ஆகட்டும் இல்லை கஞ்சி தண்ணி ஆகட்டும், நீங்கள் வந்து ஆலுவேரா வீட்டில் இருந்தால் கூட, நீங்கள் கற்றாழை இருந்தால் கூட நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சுக்கோங்க. அதுலேயும் சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நல்லா ஊற வச்சு தலையில் அப்ளை பண்ணி குளிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களோட ஹேர் பார்த்திங்கன்னா நல்லா சட சட சடன்னு ஒரு மாதத்துக்குள்ளேயே நல்லா வளரும், நல்லா கருமையாக இருக்கும். உங்கள் தலையில் இருக்கிற அழுக்கு வந்து நல்லா போகுங்க. இந்த சியாக்கா வந்து யூஸ் பண்ணும்போது நம்ம எண்ணெயை வந்து தலையில் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டு தான் நம்ம வந்து சியாக்கா வந்து தேய்ச்சி குளிக்கணும். அந்த மாதிரி குளிக்கிறதுனால நமக்கு வந்து நல்ல ஷைனிங்காக இருக்கும், நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது, அலர்ஜி வராதுங்க. கண்டிப்பாக சியாக்கா வந்து நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள், நிறையவே பெனிஃபிட் இருக்குது இதில். நீங்கள் வந்து ஷாம்பை தவிர்த்துட்டு சியாக்காவுக்கு மாறி அதை யூஸ் பண்ணி பாருங்கள், ஆரோக்கியமாக இருக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு வந்தோம்னா நமக்கு எந்த ஒரு இதுவும் இருக்காது. கண்டிப்பாக வந்து வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு வாரத்தில் 2 முறை வந்து தலை குளிச்சுக்கோங்க. அதுவும் வந்து எண்ணெயை வந்து கம்பல்சரி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த சியாக்கா வந்து தேய்ச்சி குளிங்க. அந்த மாதிரி குளிக்கிறதுனால உங்களோட ஹீட் வந்து ரொம்பவே குறையும். இப்போ இந்த சியாக்கா பவுடர் வந்து அரைச்சது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, பபாய்.